அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி சகீரா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா மாத இப்னு ஆதம் இன் கதஅ அமலுஹு இல்லா ஸலாஸ ஸதகத்துல் ஜாரியா அமலுன் சாலிஹ வலதத்துன் சாலிஹ அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி என்னுடைய மௌத்தானவங்களுக்கு ஏழு நன்மைகள் எத்தி வைக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு வீடியோவை இன்ஷா அல்லாஹ் பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வீடியோவை பா பார்த்து அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க, அனைவரும் கேட்டு நன்மை அடைந்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மௌத்தானவர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய அமல் ஏழு வகையான விதத்திலே இன்ஷா அல்லாஹ் நம்ம அவங்களுக்கு நன்மை எத்தி வைக்கலாம். அதன் மூலமாக ஏராளமான நன்மைகள் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சேர்த்து அவங்களுடைய கபரை சொர்க்க பூந்தோப்பாக ஆக்குவானாக. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம பரிசுத்த கலாமிலே சொல்லித் தருகின்றான். ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. அல்லாஹுவே, எங்களுக்கும் நம்பிக்கை கொள்வதில் எங்களுக்கும் முந்தையவர்களான எங்கள் சகோதரர்களுக்கும் மன்னிப்பு அருள்வாயாக. நம்பிக்கை கொண்டவர்களை பற்றி எங்களுடைய இதயங்களில் வெறுப்பை ஆக்காதிருப்பாயாக. எங்கள் இறைவனே, நிச்சயமாக நீ மிக்க இரக்கமுடையவன், மிக்க கிருபை மிக்கவன் அல்லாஹுவே என்ற இந்த துவா அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கோடி நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொன்னால், ஆதம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிலிருந்து இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமது சகோ சகோதரர்களுக்கும் கியாமத்தினால் வரக்கூடிய வாழக்கூடிய அனைத்து நமது சகோதரர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய ஒரு துவா தான் இந்த துவா. இதை அதிக அதிகமாக ஓதக்கூடியவர்களாக மனப்பாடம் செய்து ஓதி வந்தோம்னு சொன்னால் அனைவர்களுக்கும் ஆதம் நபியிலிருந்து கியாமத்தில் வரக்கூடிய எல்லா மனித மக்களுக்கும் ஓதி அவங்களுக்கு நன்மையை எத்திக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு துவா இந்த துவா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அழகான முறையில் இந்த துவாவை கற்று அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, இதா மாத்த இப்னு ஆதம் இன் கத அமலுஹு, ஒரு மனிதன் இறந்து போய்விட்டார் என்று சொன்னால் எல்லா நற்காரியங்கள் எல்லா அமலும் அது இந்த உலகத்திலே போய்விடுகிறது. இல்லா சலாச, மூணு அமலை தவிர. ஒன்று சதக்கத்துல் ஜாரியா, ஜாரியாவான சதக்கா. நம்ம என்ன பள்ளிவாசல் கட்டுவதற்கு, மருசா கட்டுவதற்கு, நன்மையான தீன இஸ்லாத்துக்காக வேண்டி செய்யக்கூடிய ஜாரியாவான சதக்கா, அது வந்து நம்ம மௌத்தானவங்களுக்கு அல்லாஹ் எத்தி வைக்கிறோம். ஒன்றாவது ஏழு டிப்ஸை பார்க்க போகிறோம், ஏழு நன்மைகளை பார்க்க போகிறோம். அதாவது ஒன்றாவது சதக்கத்துன் ஜாரியா, இது மௌத்தானவங்களுக்கு எத்தி வைக்கலாம். ரெண்டாவது அமலு சாரிஹா, நல்ல நம்ம படித்து பிற மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லி சொல்லக்கூடிய அமலு அமலு சாலிஹாவான நற்காரியங்களை மக்களுக்கு இல்மை பற்றி சொல்லிக் கொடுக்கும்போது அந்த இல்மு மூலமாக நமக்கு என்ன செய்யுது, அது வந்து நமக்கு கபருக்கு அந்த அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தி வைத்து கொண்டே இருக்கிறான். அது மாதிரி வலதும் சாலிஹா, சாலிஹாவான நம்முடைய பிள்ளைகள், சாலிஹாவான பிள்ளைகளுடைய துவாக்கள், அந்த துவான் மூலமாக பெற்றோர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை எத்தி வைக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். முதலாவதாக இந்த துவா தான், பெற்றோர்கள் செய்யக்கூடிய துவா தான் கபருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதலாக அந்த நன்மையை எத்தி வைக்கிறான். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் உடைய சம்பவம் கசசுல் அம்பியாவிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றார்கள், எழுதியிருக்கின்றார்கள். ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு கபர் வழியாக போகின்றார்கள். அந்த கபர்வாசி நரக வேதனை அடைந்ததை பார்த்து மிகவும் கவலையோடு போகின்ற நேரத்திலே அந்த மக்கள் கேட்கின்றார், ஏன் நபியே, ஏன் இவ்வளோ கவலையாக அந்த கபரை பார்த்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அந்த கபரில் வேதனை அதான் கொடுக்கப்படுகிறது என்று சொல்கின்றார்கள். அதே ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் போய் அந்த காரியங்களை முடித்து திரும்பி வர்றாங்க. அந்த கபரை பார்த்து புன்னூறுவல் பூக்குறாங்க. அந்த முஹிப்பீங்கள் கேட்கின்றார்கள், நபியே இப்போ நீங்கள் சிரிக்கிறீங்க, காரணம் என்ன? இந்த கபரு வாசிகளுடைய அவங்க இறந்துட்டாங்க, அவங்களுடைய பிள்ளைகளை அவங்களுடைய வீட்டில் மனைவி அந்த குழந்தைய ஓத வைத்து அஜத்து அஜத்துக்கு பக்கத்தில் உட்கார வச்சு அந்த அஜரத்து என்ன சொல்லி கொடுக்குறார், அந்த குழந்தைக்கு, மௌத்தானவருடைய குழந்தைக்கு அந்த அஜரத்து என்ன சொல்லி கொடுக்குறார், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று இல்மை கற்றுக் கொடுக்கின்றார், ஓதி கொடுக்கின்றார். அப்போ அந்த ஓதி கொடுத்தன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நன்மையை அந்த இறந்து போன பெற்றோருடைய கபருக்கு நான் எத்தி வைத்து விட்டேன், அதனால் அந்த கபரை சொர்க்க பூந்தோப்பா ஆக்கிவிட்டேன் என்று அல்லாஹ் சொன்னதாக ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க அவங்க அந்த கஸ்ஸம்பியாவிலே இந்த சம்பவத்தை குறிப்பிடுகின்றார்கள். நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்ம இறந்தவர்களுக்கு, நம்ம பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் ஓதக்கூடிய, மறுசாக்கு வரக்கூடிய பிள்ளைகள் ஓதக்கூடிய குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாமே நன்மை தரப்படுகிறது. இப்போ நம்ம வந்து ஓதுனா கிடைக்குமா, நன்மை கிடைக்குமா, குர்ஆன் ஓது நமக்கு தான் நன்மை அப்படின்னு பேசக்கூடிய இந்த காலகட்டத்திலே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் நல்லடியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, குர்ஆன் ஓதக்கூடிய நன்மைகள் அது கபரில் எத்தி வைக்கப்படுகிறது என்ற ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய சம்பவத்திலிருந்து முதலாவது நம்ம பார்க்குறோம். ஒன்றாவது ஒன்றாவது நன்மை துவா வலதுன் சாலிஹா, சாலிஹான பிள்ளைகள் ஓதக்கூடிய குர்ஆன் ஓத துவாக்களை அல்லாஹ் கபூலாக்கின்றான். வேதனையை அதாபுகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்புறப்படுத்துகிறான். ரெண்டாவது குர்ஆன் ஓதுவது. முதலாவது துவா, ரெண்டாவது ஏழு நன்மையான விஷயங்களை ஏழுல ஒன்று ஃபஸ்ட்டு துவா, ரெண்டாவது குர்ஆனை நன்மை எத்தி வைக்கிறது. குர்ஆன் மௌத்தானவங்களுக்கு சூரா யாசீனை ஓதி, ஹத்முல் குர்ஆனை ஓதி நம்ம என்ன செய்கிறோம், தபாருக்கு சூரா ஓதி அந்த நன்மைகளை அவங்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கிறோம். நம்ம சொன்னோமா இல்லையா, ஈசா நபியுடைய சம்பவத்தில் பார்க்குறோமா இல்லையா? அப்போ அந்த நன்மைகள் பூராமல் அவங்களுக்கு நன்மை ஏற்றி வைச்சா அவங்களுடைய கபூர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒழுமிகமாக ஒழுமைமிக்கமாக ஆக்குறான். அல்லா மௌத்தாக்கும் சூரத் எக்கு சூரத் மௌத்தாக்கும் சூரா யாசின் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க. மௌத்தானவங்களுக்கு நீ சூரா யாசினை ஓதி நன்மை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய அந்த யாசின் ஓதுவது, தபாருக் ஓதுவது, ஹத்முல் குர்ஆன் ஓதுவது எல்லாம் அந்த நன்மைகளை. ரெண்டாவது நன்மை குர்ஆனை ஏற்றி வைப்பது கபராளிகளுக்கு. மூணாவது நன்மை திக்ர், அந்த கபராளிகளுக்கு திக்ர் செஞ்சு நன்மைகளை ஏற்றி வைக்கலாம். தஹலீலு, தஸ்பீஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லக்கூடிய தஹலீலை அதிகமாக ஓதி, லட்சக்கணக்கான தஹலீலை ஓதி அந்த மௌத்தானவங்களுக்கு நான் அந்த நன்மையை எத்தி வைக்கிறேன் என்று சொல்லி நம்ம ஹதியா செய்வது, தஸ்பீ ஓதி ஹதியா செய்யுது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபரடியில் போகிறாங்க. கபூரில் பார்த்து அதாபு அடைந்து அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கபராளிகளை பார்த்து ஒரு பச்சை செடியை ஒடித்து வாருங்கள் என்று சொல்கின்றார்கள். செடியை ஒடித்து வந்து ரெண்டு பக்கமாக தலைமாட்டிலையும் கால் மாட்டிலையும் அதை குத்தி வைக்கிறாங்க. குத்தி வச்சு சொல்கிறாங்க, மரஞ்செடிகள்லாம் அல்லாஹ் மீது தஸ்பீ செய்து கொண்டிருக்கிறது, ஆனால் அந்த மரம் தஸ்பீ செய்யும் போது அந்த கபரோடைய வேதனை அல்லாஹ் குறைக்குவான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸு நமக்கு அந்த தஹ்லீல் மூலமாக, தஸ்பீ மூலமாக, திக்ர் மூலமாக கபராளிகளுக்கு நம்ம நன்மையை சேர்த்து வைக்கலாம். மூணாவது. நாலாவது சதக்கா, சதக்கத்துல் ஜாரியா. அழகான மௌத்தாளிகளுக்கு என்ன செய்கிறோம், அரிசி வாங்கி கொடுப்பது, உப்பு வாங்கி கொடுப்பது, அவங்களுக்கு துணி எடுத்து கொடுப்பது, இந்த நன்மைகளை நம்ம இந்த பெற்றோருடைய கபருக்கு நம்ம எத்தி வைக்கிறோம் என்று நம்ம ஹதியா செய்வது. இது நாலாவது. ஐந்தாவது இத்து ஆமு ஆம், உணவு சாப்பாடுகளை ஏழை எளியோ எளியோர்களுக்கு எத்தீம்களுக்கு சாப்பாடுகளை நம்ம மருசாக்களுக்கு கொடுத்து அந்த நன்மைகளை கபராளிகளுக்கு நம்ம சேர்த்து கொள்வது, ஹதியா செய்வது. இது ஐந்தாவது. ஆறாவது, அந்த இறந்து போன பெற்றோர்களுடைய நண்பர்கள் இருப்பாங்களா இல்லையா, அவங்களுக்கு நற்காரியங்களை செய்வது. எப்படி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு தடவை ஒட்டகத்தில் போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கின்ற பொழுது அவங்களுடைய பெற்றோர்களுடைய ஒரு நண்பர் வந்து கொண்டிருக்கிறார். பார்த்த உடனே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒட்டகத்தின் கீழே வேகமாக இறங்கி அவரிடத்துல போய் விசாரித்து, நல்லா விசாரித்து அவங்களுடைய தலப்பாவும் அவங்களுடைய சட்டையெல்லாம் கழட்டி கொடுக்குறாங்க. கொடுத்து ஒட்டகத்தையும் கொடுக்குறாங்க. அவங்க கொண்டு வந்தால் ஒட்டகத்தையும் கொடுக்குறாங்க. கொடுத்து சொல்லுவாங்க, ஏன் இது இதெல்லாம் கொடுக்குறீங்க சொல்லும் பொழுது, அவங்களுடைய நண்பர்கள், பெற்றோருடைய நண்பர்கள், அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சால் அந்த நன்மை பெற்றோர்களுக்கு, அந்த கபராளிகளுக்கு, இறந்தவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சேர்த்தி வைப்பான் என்பதை அவங்க சொல்லி காட்டுகின்றார்கள். இப்படி நம்முடைய பெற்றோர்களுடைய இறந்தவனுடைய நண்பர்களுக்கு நம்ம என்ன செய்கிறது, உதவி செய்வது, அதுவும் அவங்களுடைய கபருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதியா செய்கின்றான். கடைசியாக கபர் ஜியாரத். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நீங்கள் இறந்தவங்களுடைய கபர் ஜியாரத்தை செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமுல் முஃமினீன் வைன்னா இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாஹிகூன். அல்லாஹுவே, இந்த கபராளிகளுக்கு சலாமும் சலாமும் உன்னுடைய கிருபையும் நீ பொழி வைப்பாயாக. வைனா இன்ஷா அல்லாஹ், இன்ஷா நாங்களும் ஒரு ஒரு நாள் பின்னாடி வரக்கூடியவங்களாக இருக்கிறோம் என்ன அந்த துவாவை செஞ்சு அவங்களுக்காக வேண்டி நம்ம என்ன செய்வது, கபர் ஜியாரத்தை செய்வது, அவங்களுக்கு அவருடைய துவா செய்வது. இப்படி எல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், கபராளிகளுக்கு, நம்முடைய இறந்து போனவங்களுக்கு ஏழு நன்மைகளை எத்தி வைத்து நன்மைகளை அவங்களுக்காக வேண்டி எத்தி வைக்கலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனில் கூட நம்ம வந்து துவா செய்யாமல் என்ன நம்மளோட துவா கபூலாக்கப்படாது என்று கூட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. குர்ஆனில் ரப்பிர்ஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா, இந்த துவாவை நீங்கள் எப்போதும் துவாவில் சேர்த்திக் கொள்ளுங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, இது நம்ம வந்து துவா செய்யணும்னு சொன்னால் துவாவே கபூலாகாது என்ற அந்த அளவுக்கு அந்த பெற்றோர்கள் எப்படி எங்களை யா அல்லாஹ் சிறு வயசுல எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை கிருபையோடு பார்த்தாங்களோ அது மாதிரி அவங்களையும் யா அல்லாஹ் நீ கிருபையோடு அவங்களை நீங்கள் யா அல்லாஹ் நீ ரஹ்மத் செய்வா என்று சொல்லக்கூடிய அந்த துவாவை நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் நமக்கு சொல்லித் தருகிறேன். அப்படிப்பட்ட கபராளிகளுக்கு செய்யக்கூடிய, பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய நம்ம நன்மையெல்லாம் அறிந்து பிற மக்களுக்கும் அதை ஷேர் செய்து அறியக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.